எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒன்று கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், ஹரி அப்படிங்கிறவங்க. அதாவது வாழ்க்கை துணையை நாம் தேடி போகணுமா இல்லை வாழ்க்கை துணை நம்மளை தேடி வருவாங்களா, இதற்கு ஒரு பதிவு போடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்னு நான் இந்த பதிவு போடுறேன். அதாவது ஒரு வாழ்க்கை துணையை வந்து நம்ம தான் தேடி போகணுமா இல்லை அவங்க நம்மளை தேடி வருவாங்களான்னு ஜாதக ரீதியாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிலர் வந்து வரன் பார்த்துட்டே இருக்கும்போது ரொம்ப காலம் அவங்க தேடிட்டே இருப்பாங்க. நிறைய முயற்சிகளுக்கு பின்னால் தான் வரன் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தன்னால் வந்து வரன் அமையும். இதெல்லாம் எப்படி அப்படின்னா, இது ஒரு ஜாதகத்தில் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி வரன் அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். அதாவது லக்னம் அப்படிங்கிறது வந்து ஜாதகர், ஏழாம் பாவம் அப்படிங்கிறது ஆப்போசிட் பார்ட்னர், வாழ்க்கை துணை அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து இந்த வீடு மேஷம். இப்போ லக்னமாக இருந்தால் அது ஜாதகர், அந்த ஏழாம் வீடு தான் ஒரு துணைவியுடைய லக்னம் அப்படின்னு வச்சுக்கணும், களத்திர பாவம். அப்போ இந்த லக்னாதிபதி வந்து இந்த ஏழாம் வீட்டில் போய் அமர்ந்தார் அப்படின்னா, அதாவது இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்குவோம், லக்னாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து இங்கே துலாமில் அமர்ந்தார் அப்படின்னா ஜாதகர் வந்து வாழ்க்கை துணையை தேடி போவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கான்ட்ராவா இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து லக்னத்தில் அமர்ந்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா வாழ்க்கை துணை வந்து ஜாதகரை தேடி வருவாங்க. இதுதான் கான்செப்ட். இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு லக்னங்களுக்குமே பார்க்கணும். அதாவது லக்னாதிபதி போய் ஏழுல அமர்ந்தா அவங்க வாழ்க்கை துணையை தேடி போவாங்க. எல்லாமே அவங்க வாழ்க்கை துணைக்காண்டி செய்வாங்க. அவங்க எல்லாமே அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. அது இப்போ கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு, எல்லாமே அவங்க விரும்பினதெல்லாம் செய்வாங்க. இப்போ ஏழாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருந்தால் வாழ்க்கை துணை வந்து இவங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இப்போ இது மேஷ லக்னத்துக்கு. இப்போ உதாரணமாக இப்போ ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து லக்னத்திலே இருந்தார் அப்படின்னு வைங்க. இப்போ ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னத்தில் இல்லை, ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து லக்னத்திலே அமர்ந்திருந்தாரு அப்படின்னா வாழ்க்கை துணை அவங்கள தேடி வருவாங்க. இப்போ சுக்கிரன் வந்து இங்கே போய் விருச்சிகத்தில் போய் அமர்ந்தாரு அப்படின்னா லக்னாதிபதி போய் ஏழுல அமர்ந்திருக்காரு அப்படின்னா இவங்க வாழ்க்கை துணையை தேடி போவாங்க அப்படிங்களாம். உங்களுக்கு புரிஞ்சதுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது லக்னாதிபதி ஏழாம் அதிபதியோட நிலையை பார்க்கணும். ஏழாம் அதிபதி போய் லக்னத்தில் இருக்காரா இல்லை லக்னாதிபதி வந்து ஏழுல இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை வச்சு தான் நம்ம வந்து வாழ்க்கை துணையை நாம் தேடி போவோமா அவர்கள் தேடி வருவார்களா அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இன்னும் உதாரணமாக இன்னொரு லக்னம் எடுத்துக்கோங்க. இப்போ கன்னியா லக்னம்னு எடுத்துக்கோங்க. கன்னியா லக்னத்துக்கு லக்னாதிபதி யார்? புத பகவான். அந்த புத பகவான் போய் இங்கே வந்து இப்போ இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இது குருவுடைய வீடு. இதுதான் வந்து கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் பாவம். இவரோட லக்னாதிபதி போய் ஏழுல அமர்ந்தார் அப்படின்னா இவர் தான் வாழ்க்கை துணையை தேடி போவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏழாம் அதிபதியான குரு வந்து லக்னத்தில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க, கன்னியா லக்னத்துக்கு அப்படின்னா வாழ்க்கை துணை இவங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்கறது. இப்படி பார்த்துக்கங்க. நீங்களும் உங்களோட ஹாரஸ்கோப்பை எடுத்து பாருங்க. மேரேஜ் ஆனவங்கெல்லாம் கூட நீங்கள் செக் பண்ணுங்க. இப்போ நமக்கு வந்து வாழ்க்கை துணை எப்படி அமையும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போல்லாம் திருமணம் அப்படின்னா ஒரு உறவு வழியில் சொல்லுவாங்க, இந்த இடத்துல பொண்ணு இருக்குது, அந்த இடத்துல பையன் இருக்குது அப்படின்னு உறவுக்காரங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்யாணம் முடியும். இப்போ நிறைய ஆப்ஷன் இருக்குது. நிறைய வந்து இப்போ தகவல் தொழில்நுட்பமெல்லாம் வளர்ந்த பிறகு நம்மளுக்கு வந்து நிறைய வந்து சமூக வலைதளங்கள் இருக்குது, நிறைய பத்திரிகைகள், அந்த இது அதில் ஆடு கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் கூட திருமணம் முடியுது. இப்போ எத்தனையோ வழிகள் இருக்குது. இருந்தாலும் ஜாதக ரீதியாக ஒரு உறவு வகையிலெல்லாம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாமே ஏழாம் இடத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஏழாம் அதிபதி எங்கே இருக்காரு, களத்திரஸ்தான அதிபதி எங்கே வந்து இருக்காருங்கிற நிலையை வச்சு தான் நம்ம வந்து எப்படி திருமணம் அமையும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். களத்திரஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய ஏழு கூடையவன் வந்து லக்னத்தில் இருக்கும் பொழுது ஒரு தெரிந்த சர்க்கிள்லே கூட கல்யாணம் முடியும். அவங்க ஃபேமிலிக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் ஆனவங்க மூலமாக இன்ட்ரடக்ஷன் ஆனவங்களாவே இருப்பாங்க. அந்த மாதிரி லக்னத்தில் வந்து ஏழாம் அதிபதி அமரும் பொழுது அந்த மாதிரி ஒரு தெரிஞ்ச சர்க்கிளில் இருந்து அவங்க ஃபேமிலிக்கு ஒரு நோன் பர்சனாக கூட திருமணம் முடியும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஏழாம் அதிபதி வந்து இரண்டில் அமர்ந்திருக்காருன்னா குடும்ப நபர்கள் மூலமாக திருமணம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏழாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்னா தந்தை வழி உறவுகளில் அப்படி திருமணம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி தந்தை வழி அப்படின்னு சொன்னால் ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பதுக்கு ஏழா ஒன் மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து அந்த ஒன்பதாம் பாவத்துக்கு ஏழாம் இடமா வரும். இப்போ இதுதான் வந்து ஒன்பதாம் பாவம் அப்படின்னா அந்த ஒன்பதுக்கு ஏழாமா ஏழாம் இடமா வரும் மூணாம் இடம். அதனால தந்தை வழி உறவுகளில் திருமணம் முடியலாம். அடுத்து இப்போ ஏழாம் அதிபதி வந்து நாலுல இருந்தால் தாய் வழி உறவுகள்னால திருமணம் முடியலாம். நாலாம் இடம் தாயை குறிக்கக்கூடியது, மாதுர்ஸ்தானம், தாய் வழி உறவுகள்னால திருமணம் முடியலாம். ஏழாம் அதிபதி வந்து இப்போ அஞ்சுல போய் இருக்காருன்னா அஞ்சு வந்து ஆழ் மனதை குறிக்கக்கூடியது. அது காதல் திருமணமாக இருக்கலாம், இல்லை மாமன் வகை, மாமன் வர்க்கத்தினர் அந்த மாதிரி அத்தை மக மாமா மக அந்த மாதிரி திருமணம் முடியலாம். இப்போ ஏழாம் அதிபதி வந்து ஆறுல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுவும் வந்து ஒரு தாய் வழியில திருமணம் முடிய முடியலாம். ஏன்னா வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து தாய் ஸ்தானம். இப்போ வந்து நாலுக்கு நாலுன்னு பாருங்க, ஏழாம் அதிபதி வந்து ஆறுல இருந்தாரு அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு பாட்டன் வகையிலிருந்து திருமணம் முடியலாம். அது வந்து பன்னெண்டுக்கு ஏழாம் இடம், சமசப்தமான இடம். அதனால ஒரு பாட்டன் வகை வர்க்கத்தின திருமணம் முடியலாம். ஏழாம் அதிபதி வந்து ஏழுலே இருந்தாரு அப்படின்னா அது வந்து தாய் வழி உறவுகளில் திருமணம் முடியலாம். ஏன்னா வந்து அது நாலுக்கு நாலாம் பாவம், தாய் வழி உறவுகளில் திருமணம் முடியலாம். ஏழாம் அதிபதி எட்டுல இருந்தாரு அப்படின்னா ஒரு அந்நிய நபர் மூலமாக திருமணம் முடியலாம். ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதுல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, தந்தை வழி உறவுகளில் திருமணம் முடியலாம். ஏழாம் அதிபதி வந்து பத்துல இருந்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை செய்யற இடத்துலயோ இல்லை வேலை பார்ப்பவர்கள்னாலேயோ அந்த மாதிரி ஒரு அபிஷியல் இதுல அந்த சர்க்கிளில் திருமணம் முடியலாம். அதன் மூலமாக ஒரு ஒர்க் பண்ணுறவங்க மூலமாக அந்த மாதிரி. ஏழாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு நண்பர்கள் மூலமாக திருமணம் முடியலாம். ஏழாம் அதிபதி அல்ல நண்பர்களோட உறவினர் மூலமாக முடியலாம். ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தால் ஒரு அந்நிய தேசம், அந்நிய ஒரு வெளி, அங்கேருந்து ஒரு திருமணம் முடியலாம். இந்த மாதிரி தான் பார்க்குறது. யார் வெளியில் திருமணம் முடியும் அப்படின்னு. வாழ்க்கை துணை நாம் தேடி போவோமா, வாழ்க்கை துணை நம்மளை தேடி வருவாங்களா, இது எல்லாமே நம்ம ஜாதகம் மூலமாக செக் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.